அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது சூரமரம். சூரமரம் இல்லை, பெரும்பாலான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு வகையான முள் மரம், கடுமையான முள் இருக்கும். இது பெரும்பாலும் வேலிக்கு, ஒரு பாதுகாப்பு வேலிகளுக்கு தான் வைப்பாங்க. இது நான் என்ன செஞ்சிருக்கேன்னா, இதை வெட்டிட்டு இதில் இலந்த பழம், அந்த ஹைப்ரிட் ஆப்பிள் மசானுங்கிற ஆப்பிள் பேருங்கிற அந்த மரத்தை நான் வந்து கிராஃப்ட் பண்ணியிருக்கேன், ஒட்டு பிடிச்சிருக்கேன். இதில் பழம் வந்து சாப்பிடக்கூடிய பெரிய பழம், எல்லோரும் விரும்பி சாப்பிடக்கூடியது. சூரப்பழம் வந்து அதுவும் எடிபிள் தான், சாப்பிடக்கூடியது தான். ஆனால் பெரும்பாலும் யாருமே அதை நடவு செய்கிறதில்ல, அது வெட்டி அழிக்கக்கூடிய மரம் உண்டு. யாரையும் எங்கேயாவது யார் அளவுக்கையாவது இப்படி சூர மரம் இருக்க முடிச்சுன்னா நீங்களும் இப்படி அதை இழந்த மரமாக மாற்ற இயலும். அதை வெட்டி அழிக்கிறதை விட இப்படி ஒரு பிரயோசனமான மரமாக மாற்ற இயலும்.